13 ரன்ஸ் எடுத்தீங்களா? Okay okay. வீட்டுக்குள்ளேயே கிரிக்கெட் விளையாடணும். ஆனால் அதே சமயம் டிவி கண்ணாடிலாம் உடையாமல் வெளியிலையும் சத்தம் கேட்காம பார்த்துக்கணும்.
அடுத்த
அவுட் பண்ணிட்டான்.
ஏன் விட்ட?
Nilan பவுலிங் அப்படி இருக்கு.
பால் போல்டு. அடுத்து.
அடுத்து அடுத்து ஆ.
இப்படியே போல்ட் ஆக்கி.
ஏய், ரொம்ப ஃபோர்ஸ் அடிக்கிற கிருஷானு.
இல்ல இல்ல, மெதுவா தான்.
லைட்டான பால்ன்றதுனால சத்தமும் கேட்காது. அதே மாதிரி எதுலேயும் அடித்தாலும் உடையலாம் செய்யாது. இருந்தாலும் கிரிக்கெட் ஃபீல்டில் விளையாடுற மாதிரி வீட்டுக்குள்ளே விளையாட முடியாதுன்றதுனால அப்பப்போ சொல்லிகிட்டே இருப்பேன்.
எக்ஸலண்ட். கை விடு, கை விடு, கை விடு. கை விடு, நைஸ், நைஸ். எங்க பேட்டிங் வந்துட்டா. அவ்வளோ, அடுத்து.
டூ விக்கெட்ஸ் எடுத்துட்டான்.
இப்போ ஜெயிச்சிருக்கீங்களா? இப்போ ஜெயிச்சிருக்கோம்.
ஓகே ஓகே.
மூணு அவுட். ஷார்ட்ரா.
வாவ்.
ஒன் ரன். கணக்கு தொடங்கிட்டாரு. கணக்கு தொடங்கி. ஷார்ட்ரா. டூ.
அடிக்கிறான். என்ன நல்லா இவனுக்கு?
வந்துருச்சா பேட்டிங்?
ஏ, அடிச்சிட்டான்டா.
ஏய், ஒன் பீச் புடிங்கடா. புடிங்கடா டேய். புடிடா.
ஏ, out out.
Two out. Second out.
Nilan இப்போ தான் விளையாட ட்ரை பண்ணிட்டு இருக்கான்றனால 5 சான்ஸ் அவனுக்கு அவுட் ஆகிறதுக்கு கொடுத்துருக்காங்க.
ஷாட். ஓ, இல்ல இல்ல. 4 runs. ஆ, super. 4 out. ஏய், நாங்க 4 ரன்ஸ்டா.
அச்சச்சோ, சூப்பர்மா. ஆனா சூப்பர் கேட்ச்.
Nice batting. உட்கார் உட்கார்.
Nilan, well done Nilan.
அடிச்சான் அவன்.
ஏய், மிஸ்.
Very good.
Nilan பாரு.
காட்டு. This tail.
டேய், இது டெய்ல்டா.
இது ஹெட்டா டெய்லா? ஹெட் தானே?
இது டெய்ல், இதுதான் ஹெட்.
ஆ.
அப்புறம் இதுல
Nilan batting.
Shot.
பார்த்து டிவி.
2 ரன். ஷாட் அடிக்கானே. இல்ல, மிஸ் இல்ல. நான் என்னன்னா
<laughs>
ஷாட் இல்ல. 4 4 ரன். எப்படியாவது அடிச்சிடறானே.
லக் இல்ல இல்ல.
வாவ்.
3 3 out.
4 runs. நல்லா.
ஏய், out.
Wow, super. Nice catch. Nice. செம கேட்ச்.
அவுட் இல்ல.
ஏடா இங்க படிச்சுடா.
4 runs.
4 runs. ஓ, முடிச்சிட்டான்டா.
No, 5 runs. 5 out.
5 out. 5 out, very good. கொடுங்க. நைஸ் பா.
சரி, ஒரு தடவை குடுறா அவனுக்கு.
One more ball.
1 run.
Wow, super பா.
Okay, நான்
எத்தனை ரன் தான்? அஞ்சா?
நான் 5 runs.
Chicken.
Good job.
இதுல பால்ல பட்டு பிடிச்சாருங்க அவுட். ஒன் பிச் தானே.
என்னடா பண்ண சொல்ற?
ஒன் பிச்.
புரியுதா? ஏய், கொஞ்சம் கீழே போட்டு போ.
நீங்க எவ்வளவு ரன்?
நான் அவர்தான்.
1 6.
அவர்
பேட் போடு.
வின் பண்ண.
வாவ்.
செம ஷாட், ஷாட்.
நான் தமிழ்.
ஒரு ரன் விட்டுட்டேன். ஏய், குட். புடிக்கடா. 3 ரன்ஸ்.
நான் அப்படியே.
நான் முடிச்சிடுறேன்.
விடு விடு.
ஷாட்ரா.
Wow, super Nilan.
நான் கூட 6 ரன்ஸ் எடுக்கவே இல்லையே.
Good, very good. 6 runs.